இந்தியா உலகை ஆளுகின்ற பொழுது உலக மக்கள் அதை பெருமைப்படுவார்கள். சின்ன திரையிலே நாம் தினந்தோறும் பார்க்கின்ற, நான் அதிகமாக பார்ப்பதில்லை, மனைவி பார்க்கிறார், தினந்தோறும் திட்டு வாங்குவார். ஆனால் வீட்டை ஹோம் மேக்கராக இருப்பவர்களுக்கு வேறு வேலை இல்லை, ஆகவே அதை பார்த்துத்தான் தீர வேண்டும், நேரம் போக வேண்டும். ஆனால் அத்தகைய சமுதாயத்திலே தான் நிறைய பேர் இதை பார்க்கின்ற பொழுது நாம் நம்முடைய கடமை மிக அதிகமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை நான் கிரிமினாலஜி படித்தவன், சட்டத்திலே கிரிமினாலஜி படித்தவன், டாக்டரேட் எப்படி தண்டனை கொடுப்பது என்பதிலே நான் டாக்டரேட் வாங்கியவன். கொலை தண்டனைக்கு ஒரு கருப்பு இன நீதிபதி இருந்தான் என்று சொன்னால், வெள்ளை இனத்தை சேர்ந்த ஒருவன் குற்றவாளியாக இருந்தால் அவனுக்கு அதிகபட்ச தண்டனை அவன் கொடுப்பான். அதே போல் வெள்ளை இனத்தை சேர்ந்த நீதிபதி அங்கே இருந்தால், இது உலக அளவில் நடப்பது, அமெரிக்காவில் இருந்தாலும் இது இந்தியாவிலே நடக்கிறது. வெள்ளை இனத்தை சேர்ந்த நீதிபதி இருந்தால் கருப்பினத்தை சேர்ந்தவன் தவறு செய்தால் அதற்கு மேக்சிமம் தண்டனை கொடுப்பான். இதுதான் உலகத்தில் நடக்கிறது. அந்த கிரிமினாலஜிலே நாங்கள் ஒரு சப்ஜெக்ட் படிப்போம், criminals are not born and they are made by the society என்று சொல்லுவோம். கிரிமினல்ஸ் தவறு செய்பவர்கள் தவறு செய்பவர்களாக பிறப்பதில்லை, இந்த சமுதாயம் அவர்களை தவறு செய்பவர்களாக மாற்றுகிறது. இந்த 20வது நூற்றாண்டில் தவறு செய்வதற்கு தூண்டுவது இந்த சின்னத்திரை. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், நீங்க டைரக்டராக இருக்கிறீங்க, அதெல்லாம் அதுக்காக சொல்றேன், தொடர்ந்து பாருங்கள், எந்த மருமகள் எப்படியெல்லாம் கெட்ட மருமகளாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எந்த மாமியார் மருமகளை கொல்ல வேண்டும் என்பதை அழகாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். கிரிமினாலஜிலே ஒரு சப்ஜெக்ட் உண்டு. 18 வயதிலிருந்து 20 வயதுக்குள்ளே இருக்கிற மனிதனுக்கு தான் அது நல்லவனாக மாறுகிறானா கெட்டவனாக மாறுகிறானா என்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அடாலசன் பீரியட் என்று சொல்லுவோம். அந்த டைம்ல அவனுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்பது அவன் மூளையில் ஏறும். நல்லதை அவனுக்கு சொன்னால் நல்லவனாக இருப்பான், கெட்டதை சொன்னால் தீயவனாக மாறுவான். இதுதான் சொசைட்டி மேக்ஸ் கிரிமினல்ஸ் என்பது. ஆகவே அந்த அளவிலே இத்தகைய சமுதாயத்தில், இப்படி ஒரு சென்சிட்டிவான ஒரு சமுதாயத்தில் எப்படி கெட்டவளாக வாழ வேண்டும் என்று சொல்லுவோம் என்று சொன்னால், அது போன தடவை பேசும்போது நம்ம ஒரு டைரக்டர் சொன்னார், நீங்க வந்து முழுமையாக அந்த கதையை பார்க்க வேண்டும், கடைசியிலே கெட்டவனுக்கு நாங்கள் தண்டனை கொடுப்போம் என்று சொல்லுகிறார். இது 2-3 வருஷம் சொல்லி கெட்டவன் கெட்டதையெல்லாம் செய்து கடைசியில எல்லாரும் சாக போறவங்க தானே, நானும் சாக போறோம், நீ எல்லாரும் சாக போறவர்கள் தான், இறைவன் படைத்த படைப்பிலே கடைசியில எல்லாம் சாக போறவன் தான். கடைசியில அவன் நல்லவனாக அவனை கொடுமைப்படுத்துவது தவறு. ஆகவே அது வந்து சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால் நல்ல காரியங்களை நல்ல அது இதே செய்யலாம். அவர் சொல்லுவதையே கூட ஒரு மருமகள் கெட்ட மருமகளாக இருக்கலாம், ஒரு மாமியார் கெட்ட மாமியாராக இருக்கலாம், கணவன் கெட்டவனாக இருக்கலாம், மனைவி கெட்டவனாக இருக்கலாம். அதை சொல்லுகிற முறையில் அதை நாசுக்காக சொல்ல வேண்டும். அந்த காலத்திலே சினிமா எடுத்தவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். நாங்கள் பார்த்தவரை சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் வரை அந்த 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 இது இருந்தது. அதற்கு பிறகு வாழ்க்கை கொச்சைப்படுத்தப்பட்டு விட்டதோ என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆகவே இந்த சமுதாய மாற்றத்துக்கு ஏற்றபடி நீங்கள் இந்த சமுதாயத்திற்காக செய்ய வேண்டும் என்று உங்களை நான் வேண்டிக் கொள்கிறேன். என்று சொன்னால் சமுதாயம் இல்லை என்று சொன்னால் நாம் இல்லை, சமுதாயம் இல்லை என்று சொன்னால் சினிமா இல்லை. இந்த இளைஞர் சமுதாயம் நல்ல முறையிலே வளரவில்லை என்று சொன்னால் இந்தியா என்ற திருநாடு இல்லை. இந்தியா என்ற திருநாடு இல்லை என்று சொன்னால் உலக மக்களுக்கு வாழ்க்கை இல்லை என்ற அளவிற்கு இந்த நூற்றாண்டு போய் கொண்டிருக்கிறது. அந்த அளவிலே உங்களுடைய பொறுப்பு மிக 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 அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் சட்டத்திலே கோர்ட்டிலே சொல்லி நாங்கள் 10 பேரை தண்டனை கொடுத்து விடுவோம், தூக்குதலாக கொடுத்து விடுவோம். இது நிறைய பேர் கொடுத்துருக்கேன். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தவறு செய்தால் நாங்கள் தண்டனை உப்பு தின்னாலும் தண்ணி குடிச்சு ஆகணும். அது ஒன்றும் பெரிய எனக்கு இது கிடையாது. ஆனால் இந்த சமுதாயத்தை மாற்றுகிற முறை உங்களுக்கு உண்டு என்று சொன்னால் நீங்கள் நேரடியாக பொதுமக்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். இந்த துறை ஒன்றுதான் நேரடியாக பொதுமக்களை கவர்கின்ற துறையாக இருக்கிறது என்ற காரணத்தினால் உங்களுடைய கடமை இந்த சமுதாயத்திற்கு மிக அதிகமாக இருக்கிறது என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இதைத்தான் சொல்லணும்னு காலையில நினைச்சேன். அவர் முருகன் சொல்லும்போது இதைத்தான் நினைத்தேன். ஆகவே அந்த அளவிற்கு நீங்கள் இந்த சமுதாயத்தை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முருகன் நல்ல முறையிலே வாழ்ந்து வளம் பெற்று நிறைய பணமும் சம்பாதிக்க வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில் அதுவும் தேவை. சும்மா அப்படி சுத்திட்டு இருந்தா போதும். அவர் நம்ம நிதி செல்வன் மாதிரி சொன்னது மாதிரி PRO என்ற பதவிதான் ஒரு முக்கியமான பதவி, அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு உங்களுடைய துறையில் சினிமா துறையில் நடப்பது கொஞ்சம் கொஞ்சம் வளமாக செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணலாம். காந்தி இம்ப்ரூவ் சொல்லிட்டு இருந்தார், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணணும். யாரும் பெரிய இன்டெலிஜென்டா பிறக்கிறது இல்லை, இன்டெலிஜென்டாக இம்ப்ரூவ் பண்ணணும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் நீதியரசர் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாகிய நண்பர்கள் அனைவருக்கும், ஏ வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும், அழைப்பு ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் சாதனையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நான் மிக சிறப்பாக ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீதியரசர் பேசுனதுல கதி கலங்கிட்டேன். அவர் மிக சிறந்த பல குற்றச்சாட்டுகளை ஒரு நீதியரசராக இருக்கிறதுனால நம்ம மேலே அடிக்கிட்டார், சினிமா மேலையும் சின்னத்திரை மேலையும். அவருடைய கலவரமான அந்த குற்றச்சாட்டுகள் மிக நிதர்சனமான உண்மைதான். நாம் பார்க்கும் விஷயம் நமக்கு படிப்பினை கொடுப்பதாக இருக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை போதிப்பதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு செய்தியும் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதாக இருக்க வேண்டும். இப்படித்தான் இருந்தது கலை. கலையும் கலை சார்ந்த விஷயங்களும் அப்படிப்பட்டவைதான். வாழ கற்றுக் கொடுப்பதுதான் கலை.
வாழ்வில் பார்க்கத்தகாதவற்றை, காணத்தகாதவற்றை, நினைக்கத்தகாதவற்றை சொல்லிக் கொடுப்பது கலை ஆகாது. இது இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள் எழுதிய வண்ணத்து பூக்கள் அப்படிங்கிற ஒரு 3 தொகுதி உள்ள ஒரு நூலில் உள்ள ஒரு வசனம் தான். 3 தொகுதி உள்ள அந்த புஸ்தகங்களிலும் அவர் முதல் அட்டையில் பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை புகைப்படத்தை போட்டிருப்பார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனும் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளை அதன் கீழே பதித்திருப்பார். நீதியரசர் குறிப்பிட்டது சரிதான். புரட்சித் தலைவர், நடிகர் திலகம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கலை மிகுந்த பாதுகாப்பானதாக, படைப்பிற்கு உரியதாக, கற்றுக்கொள்வதற்குரியதாக அது இருந்தது உண்மைதான். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ச்சி அடைந்தது, வேறு மாதிரியான வடிவம் எடுத்து விட்டது. இன்று கட்டுப்படுத்த முடியாத ஒரு தீவிரவாத கூட்டம் அளவில் தான் அவை இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் என் அம்மா 20 வருடங்களுக்கு மேலாக சீரியல் பார்க்கிறார்கள். இதுவரை அவர்கள் யாரையும் கொல்லவில்லை, யாருடைய சாப்பாட்டிலும் விஷத்தை ஊற்றி வஞ்சனை செய்யவில்லை. பார்ப்பவர்கள் அதை செய்வார்கள் என்று நம்புவது ஒரு மேலோட்டமான நம்பிக்கைதான், அது ஒருபோதும் உண்மை ஆகாது. படைப்பை பார்த்துதான் கற்றுக்கொண்டிருந்தோம், வேறு ஒன்றும் இல்லாத காலத்தில். இன்றைக்கு கற்றுக்கொள்ள எவ்வளவோ இருக்கிறது. படைப்பு வெகு சாதாரணமாகிவிட்டது. போகிற போக்கில் பொழுதுபோக்கிற்காக மட்டும்தான் இப்பொழுது நாம் படைப்பை பார்க்கிறோம். உலகம் எங்கிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு படைப்பு கற்றுக்கொள்வதற்காக இருந்தது கலை, அது மாறிவிட்டது, பொழுதுபோக்கிற்காகத்தான் இருக்கிறது. சில சமயம்
கொள்ள அழைப்பினை நல்கிய நண்பர் வின்ஸ்டார் விஜய் முருகன் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் நீதியரசர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் திரைத்துறையின் பிரபலங்களுக்கும் சமூகத்தின் பிரபலங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும், இங்கே கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நல்ல நிகழ்வு இது. ஏன்னா 13 வருடமாக ஒரு பத்திரிகையை அவர் தொடர்ந்து நடத்தி வருகிறார் என்றால் அது உண்மையிலேயே சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ சார் சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு பத்திரிகை நடத்துறது ஒரு இது வெளியிடுறதுக்கே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த சூழலில் தொடர்ந்து இவர் இந்த முயற்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். வெற்றி பெற்றே தீர்வேன் என்பதற்காகத்தான் தன் பெயரோடு வின் ஸ்டார் என்பதையும் அவர் சேர்த்திருக்கிறார். அதனால் விஜயமுருகன் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறாமல் போகவே மாட்டார். இப்பே அதனுடைய முதல் படிக்கட்டில் அவர் ஏறிவிட்டார். எப்போதும் ராஜா தான் அவர், எப்போதும் ராஜா தான் உண்மையிலேயே.
நீதியரசர் ஐயா அவர்கள் கூறியதற்கு நானும் பதில் சொல்ல வேண்டிய, ஏன்னா கூண்டில் ஏற்றிட்டாங்க, கூண்டில் நிற்கும் போது யுவரானர்னு நானும் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஒரு விஷயம் உண்மையிலேயே வந்து ஐயா சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன், என்னால் அதை முழுமையாக வந்து ஒத்துக்க முடியல. ஏன்னா நல்ல விஷயங்கள் இன்றைக்கும் வந்து கொண்டு தான் இருக்கிறார். ஐயாவும் சொன்னாங்க, நாங்கள் போகும்போதேங்க ஐயா கதைன்னு ஒரு கதையோட நாங்கள் போகும்போதே கம்பெனியில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஹிந்தியில் ஜெயிச்ச ஒரு சீரியல், இது அப்படியே நீங்கள் தமிழில் பண்ணுங்க, நீங்கள் ஒன்றுத்தையும் மாற்ற வேண்டாம், அப்படியே பண்ணுங்க, இது பெரிய வெற்றி பெறும். ஹிந்தியில் ஜெயிச்ச சீரியல் எல்லாத்துலேயுமே நீங்கள் சொன்ன அத்தனை விஷயங்களும் இருக்குது. நம்ம தமிழ்லன்னு பண்ணுற சீரியலை நீங்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரேரு. ஏன்னா வந்து போன உடனே அவங்க சொல்லுவாங்க, வேணாம் சார் ஜெயிச்சது அதை அப்படியே கையில் வச்சுக்கோங்க, அப்படியே பண்ணுங்க ஜெயிக்கலான்னு. உண்மையாகவும் அது ஜெயிச்சுட்டு தான் இருக்குது. அதுதான் ஆச்சரியமா இருக்குது. நம்மள்ட்ட அந்த கல்ச்சர் இல்லையேன்னு நம்ம சொல்றோமே தவிர, நான் கூட இப்போ சமீபத்தில் ஒரு இதில் டைலாக் எழுதும் போது கூட எழுதினேன், வில்லியெல்லாம் சீரியலுக்கு தான், வில்லன்க இன்னும் சினிமாவுக்குன்னு. ஏன்னா சீரியல்ல வந்து வில்லன்களுக்கு இடமே கிடையாது, வில்லன்கிறதுக்கு இடமே கிடையாது, ஏன்னா வில்லிகள் தான். அதுலேயும் ஒரு விஷயத்த வந்து நம்ம ஒத்துக்கணும். சீரியல் பார்க்க உட்காரும் போது பார்த்தீங்கன்னா மாமியாரும் மருமகளும் ஒன்றா தான் உட்காடுறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காருவாங்க. ஏமா அந்த 7:30 மணி ஆயிடுச்சு போடுமா, இந்த சன் டிவி போட என்ன சீரியல் வருது பார்ப்போம் அப்படின்ற மாதிரி உட்காரும் போது எல்லாரும் ஒன்றா தான் உட்காருவாங்க, எந்த சீரியலாக இருந்தாலும். ஆனால் அது சீரியல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போதே இவர்களுக்கிடையே பேச்சு வரும், ஊர்ல நடக்கிறது தானே காத்துறாங்கன்னு. இப்ப சண்டை யார்கிட்ட ஆரம்பமாகுதுங்கிறத ஐயா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து சீரியல்ல கிடையாது. அவங்க பார்த்துட்டு இப்படி எல்லாமா நடக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா அந்த மருமக சந்தோஷமா அடுத்த சீரியலுக்கு போயிருந்திருப்பாங்க. இல்ல ஊர்ல நடக்கிறத தானே காட்டுறாங்கன்னு நக்கலா அப்படியே பொண்ணை ஒரு பார்வையும் பார்த்துக்கிட்டு பேசும்போது அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு உணர்ச்சி வரும். அதே ஒரு சீன் மாமியாரை காட்டும் போது அவங்க சொல்லுவாங்க, ஆமா ஆமா நீங்க சொல்றது உண்மைதான், ஊர்ல நடக்கிறத தான் காட்டுறாங்கன்னு. இது மாதிரி சண்டைங்கிறது நமக்குள்ளதான் ஏற்படுது. சினிமா.
லோக்கல் சரக்கு மற்றும் கடைசி தோட்டா படத்தின் மியூசிக் கம்போசர் மற்றும் தயாரிப்பாளர் திரு VR Swaminathan Rajesh அவர்களை.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கு நன்றி சொல்லி, இங்கே வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் மற்றும் யூடியூப் சேனல்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன். ரெண்டாவது, இங்கே வந்திருக்கும் எங்களோட சக நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, பத்திரிகையாளர், அவங்களுக்கும் நன்றி சொல்லி, விஜய், நான் விஜய்னு கூட மாட்டேன், முருகன் வேணா கூடுவேன். ஏன்னா அவர் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷம் இருக்கும், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பைக் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். முதல்ல அவரோட பைக் என்கிட்ட கொடுத்தாரு. என்கிட்ட வண்டிலாம் இப்போ கிடையாது, என்னோட வண்டிலாம் விற்றுட்டேன். அவரோட வண்டியை கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க பிரதர் அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பித்த நட்பு அது. ரெண்டாவது, எனக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும்னு கேட்டேன். அவர் ஆஃபீஸ் பார்த்து கொடுத்தாரு. அந்த ஆஃபீஸ்க்கு அந்த பில்டிங்கே வாங்கிட்டேன் சொந்தமாக. ரெண்டாவது, அவரோட படத்துக்கு தான் முதல்ல நான் மியூசிக் போட்டேன். எப்போன்னா கொரோனா காலத்தில், நான் சொல்கிறது 2020 எப்போது ராஜாக்கு நான் தான் முதல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் அது முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட மற்ற விஷயங்களை கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியாததுக்காக நான் இங்கே வருத்தப்படுறேன். அதனால் முதல் முதல்ல இந்த கொரோனா டைமில் மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நானும் அவரும் தான் ஆரம்பித்தோம். கேகே நகரில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு உணவும், அந்த பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த க்ளவுஸு, தேவையான மெடிக்கல்ஸ்லாம் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். நானும் அவரும் தான் ஆரம்பித்தோம். அப்படி படிப்படியாக வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 17,000 பேருக்கு நாங்கள் எங்கள் ட்ரஸ்ட் ஹெல்ப் பண்ணோம். அதில் நம்ம கூட ஒன்று ஒர்க் பண்ண ஒருத்தர் இருக்கார், விஸ்வான்னு ஒருத்தர் இருக்கார், பத்திரிகையாளர் தான். இப்போ அவர் பிஆர் இருக்கார், வீடியோ முடிஞ்சிருக்கார். என்னோட முதல் படத்தோட இபி அவர் தான். அதனால் சக நண்பர்லாம் வந்து பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அதில் ஆரம்பித்த ஒரு சென்டிமெண்ட் சொல்லணும் நம்ம முருகன் அண்ணன் ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட். அவர் ஆரம்பித்த அத்தனை விஷயமே எனக்கு நான் ஜெயிச்சிருக்கேன். அதனால் அவரும் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மேற்கொண்டு அவர் என்ன சொல்றது, அடுத்த படத்துக்கு நான் மியூசிக் செலவில்லாமல் நான் மியூசிக் ஃப்ரீயாக பண்ணி தரேன், உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன்.
எனக்கு வந்து மாநில பொதுச் செயலாளர் திரு லயன்குமார் அவர்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு போகும்போது அவர் ஆஃபீஸில் நான் உட்காந்துருக்கும் போது அப்போ தான் நம்ம விஜய் வந்தார். விஜய் கூட பழக்க வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போ சினிமாவை பற்றி நிறைய பேசுவார். நானும் நிறைய அவர்கிட்ட சொல்லுவேன், சினிமாவில் ஏன் அது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு. சினிமா வந்து மக்கள் மத்தியில் வந்து உடனே போய் சேரக்கூடிய ஒரு செய்தி அது. ஏன்னா சினிமா வாயிலாக சொன்னீங்கன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் 10 மேடையில் பேசுறது ஒன்று தான், நீங்கள் 10 நிமிஷம் சினிமாவில் சொல்கிறதும் ஒன்று தான். அதனால் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை சொல்லாமேன்னு சொல்லுவேன். அதை வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து மாற்றத்தை கொண்டு வருவேன்னு சொல்லுவார்.
13ஆம் ஆண்டு பாக்கியம் சினிமா ஆண்டு விழா ரொம்ப ஒரு போராடி 13வது வருஷம் ஒரு பத்திரிகை நடத்துறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பாக்கியம் சினிமா இன்னைக்கு 13ஆம் ஆண்டு விழா அடியெடுத்து வச்சிருக்கு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நம்ம பொது சேவை வியாபாரி சங்கம் நிறுவன தலைவர் நான் என்னுடைய சங்கத்தில் பொறுப்பாளராக இருக்கிறாரு. நம்ம சங்கத்தினர் இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக பண்ணுறாருன்னும் போது பெருமையாக இருக்குது. அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து பட பூஜையும் பண்ணுறார். அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள். அவருடைய போராட்டத்துக்கு வெற்றி அடைய என்னுடைய சங்கம் சார்பில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
விஜய் விஜய் நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பணிவான வணக்கம். என்னுடைய பேர் விஜய். படத்துக்காக வின்ஸ்டார் விஜய்னு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள். அதனால் ஒரு புது படத்தை தொடங்கணும்னு ஆசைப்பட்டு robinhood, இது வந்து ஏற்கனவே பல லாங்குவேஜில் பல மொழிகளில் பல ஹீரோக்கள் நடித்த படம். நம்ம குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளனே இந்த படத்துடைய கதை தான். அதில் பார்த்தீங்கன்னா பழைய ராஜாக்கள் கிட்ட திருடி, அரசர்கள்கிட்ட திருடி இல்லாத மக்கள்கிட்ட கொடுப்பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஸ்மார்ட் கார்டில் ஏடிஎம் ராபரி மாதிரி பேங்குல எப்படி ஈஸியாக திருடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இதில் வந்து நான் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பூஜை போட்டிருக்கோம். ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது. ஒரு நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு 4 டேஸ் ஒரு ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஷூட்டிங் பிளான் பண்ணிருக்கோம். இதில் வந்து ஆர்டிஸ்ட் தேர்வு நடந்துகிட்ருக்கு. ப்ராப்பராக வந்து நம்ம பிஆர்ஓ இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அதை உங்களுக்கு கொடுப்பாரு. Thank you. வேறு எதுவும்?
நன்றி.
ரொம்ப நன்றி. முதல்ல போய் சாப்பிடுங்க.